காம்ப்ளிகேஷன் வந்தாக்கள் 40 வீதமானாக்கள் இறந்துடும்.
40% இறக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. அப்போ இது வந்து மிகவும் இதுதான் ஒரு ஆபத்தான நிலைமை.
ஆபத்தான நிலைமை என்ன?
உண்மையில் வந்து 2008ஆம் ஆண்டு கூட இருந்தது.
ம் ம்
அதாவது எண்டமிக் அதாவது எந்த ஏரியாண்டா கொழும்பு, கம்பகா, களுத்துறை, மாத்தளை, குருநாகல பிரதேசத்தில். ஏனென்றால் விவசாயி சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சாப்பிடலாம்.
கட்டாயம் தேவை, சாப்பிடலாம் நிச்சயமா.
ஸோ ஆனால் அவர்கள் பாதுகாப்பு முறையில் கையாளணும்.
பாதுகாப்போட பாதுகாப்போட முக்கியமாக காயம் தான் பிரச்சனை.
அது அப்படி பயப்பட வேண்டிய காயம் மட்டுமில்லை, கண நின்று வேலை செய்கிற தொழிலியா வந்து அங்கே வந்து சிறுநீர் தொகுதியில் வந்து சேகரிக்கப்பட்டு இருக்கு.
காயத்தோட நீங்கள் சொன்ன மாதிரி கன நேரம் நின்றாலும் பிரச்சனை. ரைட்டு. கால்நடை சுகாதார திணைக்களம் இதில் ஆக்டிவாக ஒர்க் பண்ண வேண்டி இருக்குது.
மிக முக்கியம், மிக முக்கியம், அது மிக முக்கியம்.
என்ன?
எலியின் சிறுநீர் கலந்த நீர் வந்து அவைன்ற விவசாய நிலங்களில் வந்து வெள்ளங்கள் மழை பெய்யும் பொழுது அவை வந்து கலந்து எலி சாப்பிட்டு இருந்தா கூட வரக்கூடிய சாத்தியம் இருக்கு, இருக்கலாம்.
ம் ம் அதில் எக்ஸ்போஸ் ஆகிடும் அந்த கிருமி. என்ன
அந்த ஆக்டிவ் இன்ஃபெக்ஷன் எலிக்கு இருந்தால் சில வேளையில அதுவும் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு.
உணவுப் பொருட்களை ஏழுமானவரை மூடி வச்சு பாவிக்கிறது நல்லது.
மூடி பாவிக்க வேண்டும்.
மற்ற சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியும் ஒரு விழிப்புணர்வு சார்ந்த காணொலியாக இருக்க போகுது. இந்த காலத்தில் எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் வந்து இந்த எலிக்காய்ச்சல்னு சொல்லி ஒரு விஷயம். எலியை கண்டாலே பயப்படுற மாதிரி மக்கள் எல்லாம் இப்போ முகப்புத்தகம், அதே மாதிரி யூடியூப் தளங்கள், டிக்டாக் தளம் எல்லாத்துலேயுமே இந்த எலி காய்ச்சல் பற்றின ஒரு பரபரப்பு மக்கள்கிட்ட அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கு நான் சந்திக்க போகிற ஆள் யாருன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையினுடைய வைத்தியர் நிருபதாஸ் நரேந்திரன் அவர்களோட கதைச்சு இந்த டிசீஸின் ட்ரெண்ட் எப்படி போகுது, இதை என்ன மாதிரி தடுக்கலாம், உண்மையாக இது ஒரு பயப்படுற விஷயமான்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த எலியை கண்டாலே பயப்படுற மாதிரி மக்கள் எல்லாம் இந்த எலிக்காய்ச்சல் ஒரு பீதி ஒன்று வந்திருக்குது. எல்லாருமே பயப்படணும். இறப்புகள் சில பதிவாகி இருக்கு யாழ்ப்பாணத்தில். உண்மையாக அது ஒரு இந்த எலிக்காய்ச்சல் இது வந்து எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு இல்லை இலங்கைக்கு ஒரு புதிய விடயமா இல்லை ஏற்கனவே இருந்த ஒரு விஷயமா?
இலங்கைக்கு இந்த நோய் புதிது இல்லை. இந்த நோய் வந்து இப்போ அண்மையில் வந்து 2008ஆம் ஆண்டு கூட இருந்தது.
ம் ம்
அதாவது எண்டமிக் அதாவது எந்த ஏரியாண்டா கொழும்பு, கம்பகா, களுத்துறை, மாத்தளை, குருநாகல பிரதேசத்தில். அதில் வந்து சஸ்பெக்டட், அதாவது சந்தேகத்துக்கிடமான லெப்டோஸ்பைரோசிஸ் கேசஸ் வந்து 7500க்கு கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணப்பட்டது. அதில் வந்து இந்த நோயால் இறந்தவர்கள் வந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள்.
ம். 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கார்.
அதாவது 210க்குள்ளே தான், அதுக்கு மேலே இல்லை, இறந்திருக்கிறார்.
ம். ம்.
அதாவது இதில் இறப்பு வீதம் 5.4, அதாவது ஒரு லட்சத்துக்கு 5.4 இருந்திருக்கு.
1 லட்சத்துக்கு 5.4 பேர்ன்ற மாதிரி.
ஸோ இது வந்து கூடுதலாக அனுராதபுரம், அதாவது இந்த நார்த் வெஸ்ட் வடமத்திய மாகாணங்களில் வந்து ஹைப்பர் எண்டமிக்காக வாருது லெப்டோஸ்பைரோசிஸ்.
வடமத்திய மாகாணங்கள். ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு புதிதான நோய் என்று இல்லை. இது பற்றின அறிவு எங்களுக்கு வேணும்னு யாழ்ப்பாணத்தில் இது வந்து இப்போ கிட்ட அண்மை காலங்களில் அதிகமாக
அதிகமாக வந்துன்றது யாழ்ப்பாணத்துலேயும் இடக்கிட வாரது தானே.
நாங்கள் கேள்விப்படாத வருத்தம் தானே பெரிய அளவில் பொதுமக்கள் மத்தியில்.
ஆ. ம்.
அப்போ இப்படி ஒரு இப்போ அண்மையில் வருவது வந்து ஒரு புதியான விடயம்.
ம். இப்போ ஒரு நோயை பொறுத்தவரையில் அதை பரப்புறது யார், அந்த நோய் காரணி யார் என்ற தெளிவு வந்து மக்களுக்கு இருக்கிறது கட்டாயம் முக்கியமானது. அந்த வகையில் சார், இப்போ இந்த நோயாக்கி யார், இந்த எலிக்காய்ச்சல் நோயாக்கி யார், எலி இதில் என்ன விதத்தில் சம்பந்தப்படுது?
இந்த நோயாக்கி வந்து ஒரு பாக்டீரியா, லெப்டோஸ்பைரா என்ற பாக்டீரியா.
பாக்டீரியா,
இப்போ இதில் வந்து இதை காவி வந்து இதை காவுறது, இந்த நோய் நுண்ணங்கியை வந்து காவுறது வந்து விலங்குகள், காட்டு விலங்குகளும் வரும், வீட்டு விலங்குகளும் வரும்.
விலங்குகள், ம்.
இப்போ காட்டு விலங்குகள், வீட்டு விலங்குகள், இப்போ வீட்டு விலங்குகள் ஆடு, மாடு, நாய், பூனை, அதோட வந்து எலி, எலி என்று இப்போ வீட்டில் இருக்கிற எலி, காட்டு எலி, மற்றது பன்றி, மற்ற காட்டு விலங்குகள் வரைக்கும் மான் மேலே கூட வரலாம்.
ம். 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 பன்றி வரலாம். விலங்குகள் என்று சொல்லிக்க காட்டு விலங்குகளோட வீட்டு விலங்குகளையும் சொன்னீங்க, அதுகளையும் நாங்கள் அவதானமாக இருக்கணும்.
இப்போ என்னென்னா வீட்டு விலங்கு, இப்போ விலங்குகள் பொதுவாக இந்த நோய் தொற்றுக்கு உள்ளான விலங்குகள்லையும் நோய் தொற்றுக்கு உள்ளாகி இருக்கும்.
ம்.
லெப்டோஸ்பைரோசிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்திருக்கும் விலங்குகளில், இன்ஃபெக்டட் அனிமல்ஸாக இருந்திருப்பினும் அவையில் அந்த இன்ஃபெக்டட் அனிமல்ஸ் இந்த சிறுநீர் தொகுதியில் இந்த பாக்டீரியல், அதாவது நுண்ணங்கி வந்து பாக்டீரியா வந்து அங்கே வந்து சிறுநீர் தொகுதியில் வந்து சேகரிக்கப்பட்டு இருக்கும்.
விலங்குகளும். ம். ம். நிச்சயமா. லெப்டோஸ்பைரா. ஆ, ரைட் ரைட்.
சிறுநீர் தொகுதி மட்டுமன்று இல்லை, இளையங்களில் கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதாவது ஆக்டிவ் இன்ஃபெக்ஷன் இருக்கிற விலங்குகளில் வந்து அதன் இளையங்கள்லையும் இருக்கலாம்.
இருக்கும்.
அதாவது இப்போ ஒரு நாய் கடிக்குதுன்னு சொன்னால் நாயின் உமிழ்நீர் மூலமாக கூட வரலாம்.
ஆ, வரலாம். ஆ,
நீங்கள் அதோட வந்து குரோனிக் இன்ஃபெக்ஷன் வந்த விலங்குகளாக இருந்தால், அதாவது இன்ஃபெக்ஷன், ஆக்டிவ் இன்ஃபெக்ஷன், அதாவது இன்ஃபெக்டட் அவைகளுக்கும் காய்ச்சல், தலையடி, எங்களுக்கு வார மாதிரி எல்லா பிரச்சனையும், எல்லா சிம்டம்ஸும் விலங்குகளும் இருக்கும்.
விலங்குகளுக்கும் வரலாம். ம்.
சிம்டம்ஸ் அண்ட் சைன்ஸ் கிளினிக்கல் இதுகள் வந்து அவைகளுக்கும் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அந்த அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கும் விலங்குகளில் மாறி அந்த பாக்டீரியா வந்து அந்த சிறுநீர் தொகுதியில் சேகரிக்கப்பட்டு இருக்கும்.
மாறி சேகரித்து வச்சுக்கணும்.
எப்போ அவைகள் வந்து அந்த இன்ஃபெக்டட் விலங்குகள் வந்து, அதாவது நோய் தொற்றுக்குள்ளான விலங்குகள் வந்து சிறுநீரை கழிக்கும் பொழுது அவை நீர் பகுதியிலோ நீர் தேங்கின இடங்கள்லையோ அல்லது நார்மலாக மண் தரைப்பகுதிகளிலையோ இந்த நுண்ணங்கி வந்து விடுவிக்கப்படுது.
மண்ணில் விடுவிக்கப்பட்டு வந்துடும்.
விடுவிக்கப்பட்டு கனகாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1-2 months கூட, அது 1 2 மாதங்கள் கூட சர்வைவாக இருக்கலாம்.
சர்வை பண்ணுமா வெளியில வெளியில
வெளியில் ஈரப்பதன் வந்து ஈரப்பதன் அதாவது சாதகமான ஒரு குட் ஃபேவரபிள் மீடியமாக இருக்குது.
அதுக்கு சாதகமான சூழ்நிலை.
ஸோ அதில் வந்து எங்களுக்கு மிக முக்கியம் வந்து எலி. ஏன் எலி என்று எடுக்கிறோன்னா, எலி வந்து கூடுதலாக வந்து எலியில தான் கூடுதலாக வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் லெப்டோஸ்பைரோசிஸ் வந்து கூடுதலாக விலங்குகள் இருக்கும்.
எலி லெப்டோஸ்பைரா இருக்குன்னு சொல்றீங்க. வேற விலங்குகள் சொன்னீங்க, ஆனா வீட்டு விலங்குகளோட ஒப்படைக்க வந்து இந்த எலியில தான் கூட இருக்குன்னு சொல்றீங்க.
இப்போ கூடுதலாக இப்போ எலி வந்து என்ன செய்யும்னா, எலி வந்து சிறுநீர் கழிச்சிட்டு இப்போ எங்களோட வீட்டில் நீர்நிலைகள்லையோ அல்லது தரை நிலங்கள்லையோ கழிச்சிட்டு போய் எங்களோட வீட்டில் வளர்க்குற விலங்குகள் நாய், பூனை, ஆடு, மாடு அந்த மண்ணில் அந்த தண்ணி, அதாவது நீர் பிரதேசங்கள், நீர் தேங்குற இடங்கள்ல நடந்து திரியக்க அந்த இன்ஃபெக்ஷன் வந்து இவைக்கும் வந்துடும்.
ம் ம் தண்ணியை குடிக்கலாம், இவைக்கும் வந்துடும்.
அந்த தண்ணியை அந்த ஆடு மாடு பருகு, நாய் பூனை வந்து பருகக்கூடிய சாத்தியம் இருக்குது.
நிச்சயமா
மற்ற அவைகளுக்கும் எங்களுக்கு பரவுற மாதிரி அவைகளுக்கும் வந்து பரவும். இந்த காயங்கள் அது வரைக்கும் பரவி அந்த எங்களோட வீட்டில் வளர்க்குற விலங்குகளுடைய சிறுநீர் தொகுதிகளில் அது அந்த வீட்டில் வளர்க்குற விலங்குகளும் வந்து நோய் தொற்றுக்கு உள்ளாகி இருக்கும்.
பரவ இருக்கலாம், இன்ஃபெக்ஷன் தொற்றுக்குள்ளாக்கி இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒன்று ஞாபகம் வருது. அப்போ இதுக்குள்ள கால்நடை சுகாதார திணைக்களம் இதில் ஆக்டிவாக ஒர்க் பண்ண வேண்டி இருக்குது, என்ன
மிக முக்கியம், மிக முக்கியம், அது மிக முக்கியம். ஏன்டா இப்போ நீங்கள் இப்போ பிஹெச்ஐ, அதாவது நீங்கள் வந்து அந்த இதுவும் வந்து பார்க்க வேண்டி இருக்கும்.
பார்க்க வேண்டி இருக்குது.
இந்த இடங்கள் விலங்குகள் இந்த இப்படியான ஒரு அவுட் பிரேக் வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த நோயை காவிகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது மிக முக்கியம்.
விலங்குகள் சம்பந்தமாக கூட அட்டென்ஷன் இருக்க வேண்டும் நிச்சயமா. இப்போ சார் ஒரு இடத்த அந்த தொற்று ஒரு மனுஷனுக்கு எப்படி வருதுன்ற மார்க்கங்கள் இருக்கும். இப்போ உதாரணமாக மக்கள் யோசிப்பார்கள், எலிக்காய்ச்சல் என்று வந்துட்டுதுன்னா அந்த நோயாளியோட கதைச்சா வருமா, அல்லது அவருக்கு பக்கத்தை மூச்சு காத்து பட்டா வருமா, அந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். இது உண்மையா எப்படி ஒரு ஆள்ல இருந்து அந்த எப்படி பரவுது அந்த விளக்கம் வந்து தேவையா?
இது விலங்குகள் மூலம், ஜூனோட்டிக் டிசீஸ், அதான் விலங்குகள் மூலம்தான் மனிதர்களுக்கு நோய் தொற்றுக்குள்ளான விலங்குகள் அல்லது நோய் தொற்றுக்கு உள்ளான விலங்குகள் மூலம்தான் மனிதர்களுக்கு வருது.
நிச்சயமா சும்மா நடந்து போனாலே வருமா, இல்லை காயங்கள் ஏதாவது?
மனிதர்கள் இல்லை காயங்கள், அதாவது அந்த நோய் தொற்றுக்குள்ளான விலங்குகள் இருந்து അതിൻ്റെ சிறுநீர், மற்றது பாடி ஃப்ளூயிட்ஸ், அது மற்றது അതിൻ്റെ இறைச்சி, அதுகளை நாங்கள் ஒழுங்காக சமைக்காமல் அதில் சாப்பிட்டிருந்தாலும் வரலாம்.
சரியா வேகாம இருந்தா சாப்பிட வரலாம்.
மனிதர்களிலிருந்து மனிதருக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லையண்டி இல்லை, சரியான ரேர், அரிதிலும் அரிதான், அரிது.
ஆ, அருதிலும் அருது. ம்.
அதாவது மனிதர்கள் மூலம் இப்போ கொரோனா வைரஸ் மாதிரி மனிதர்களிலிருந்து மனிதர் ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவக்கூடிய சாத்தியம் வந்து இங்கே வந்து சரிதான குறை, அரிது அரிது, குறைவன்றவரை அரிது.
இதுல இல்லை, குறைவு, அரிது அரிது.
எப்படி வந்து ஒரு யார் யாருக்கு இது வரும் கூடுதலாக தொற்றுக்கு உள்ளாகக்கூடிய ரிஸ்க் குரூப்னு சொன்னால், இப்போ சைனாவில் இந்த டிசீஸை சொல்லிக்கணும் என்னென்னா, இது வந்து ஒரு அதாவது நெல் பயிர் சம்பந்தமாக, அதாவது நெல் பயிர்
நிச்சயமா ரிஸ்க் குரூப் அந்த கண்டிப்பா ஒரு பேர் ஒன்று வச்சுக்காங்க விவசாயிகள்.
இன்ஃபெக்ஷன் சொல்லிக்கணும்.
ம் ம்
கூடுதலாக வந்து விவசாயிகள்.
ம்
இப்போ விவசாயிகள் என்ன ரீசன்னு சொன்னால், இப்போ எலியின் சிறுநீர் கலந்த நீர் வந்து அவைன்ற விவசாய நிலங்களில் வந்து வெள்ளங்கள் மழை பெய்யும் பொழுது அவை வந்து கலந்து அந்த வெள்ள விவசாய நிலங்களில் வந்து தேங்கி இருக்கு.
ம் ம் ம்
விவசாயிகள் வந்து அந்த நிலத்தில் என்ன செய்யணும்னா நீண்ட நேரம் வந்து நின்று வேலை செய்ய போயிடும்.
ஆமாம்.
நீண்ட நேரம் வேலை செய்வினம்.
ம்.
அதோட வந்து என்ன செய்யும், வேலை செய்யக்க நார்மலாக உங்களுக்கு வந்து தோலில் வந்து காயங்கள் அதுகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்குது.
அரிப்புகள் காயங்கள் இருக்கலாம்.
மற்றது கன நேரம் நீண்ட நேரம் தண்ணிக்குள்ள நீங்கள் காலை வச்சு கொண்டு இருக்க அந்த ஸ்கின் தோல் வந்து மென்மையடையும்.
ம். உவனிச்சு போகும், மென்மையா போகும் என்ன?
மென்மையடைய அதுவும் இப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் ஊடுருவக்கூடிய தன்மை இருக்குது.
ம். அதுக்குள்ளால பெனிட்ரேட் ஆகுமா?
காயம் இருக்கணுமென்ற அவசியம் இல்லை.
ஆ, சரி சரி சரி.
கன நேரம் நீங்கள் வேலை நின்று தண்ணியில் மனத்தியாலுக்கும் வேலை செய்யக்கையும் கூட ஊடுருவக்கூடிய தன்மை இருக்குது.
ஆஹா.
ஸோ காயங்கள் மற்றது காயங்கள் இன்னும் ஃபேவரபுளான, அதாவது அதில் மிக இலகுவாக வந்து நோய்க்காவி வந்து நோய் வந்து அதாவது நுண்ணங்கி வந்து உட்செல்லக்கூடிய ஆபத்து இருக்குது.
அவைக்கு ஒரு இலகுவா போகக்கூடாது.
அதோடு அவை வந்து அந்த வெள்ள நீர் கலந்த அந்த நீர்த்தேக்கங்களில் குளிக்கிறது, மற்றது முகம் கழுவுறது, கண்ணை முகம் கழுவிக்க வந்து கண், மூக்கு துவாரங்கள், வாய், மற்றது சிறுநீரக அதாவது மல சில வாசல் மூலமாக கூட தொற்றக்கூடிய ஆபத்து இருக்குது.
முகம் கழுவுறது, கண்ணுக்களாலையும் போகலாமா? வாசல்களால போகலாம். இந்த இடத்துல தான் இப்ப விவசாயிகள் சொன்னீங்க, அதை தவிர வேற யாராவது வர்க்கத்தினரும் கூட அலர்ட்டா இருக்கிறது நல்லமா இந்த இடத்துல?
இப்போ கடல் உணவு சம்பந்தமான ஆட்களும் இதில் தொட்டக்கூடிய ஆட்கள் இருக்கணும். இப்போ அந்த இறால் பண்ணை வளர்க்குறது, இந்த அட்டை பண்ணை வளர்க்குற ஆட்கள் கூட, ஏன்னா தேங்கக்கூடிய சரிவான இதில் வந்து இன்ஃபெக்டடாக இருந்தால், இப்போ இது கூடுதலாக வந்து எந்த நேரங்களில் கூட வரப்போகுதுன்னு சொன்னால், இப்போ வெள்ளை நத்தங்களுண்டேக்க அந்த வெள்ளை நீர் வந்து
ஆ, ஆமாம். அதுலேயும் இந்த சரிவான நீர் உள்ள இடங்கள்ல வரலாம்னு சொல்றீங்க. ம். வடிஞ்சு அந்த கடைசி நிற்குமே தண்ணி.
தேங்கக்கூடிய இடங்கள்ல அந்த வெள்ளை நீர் கலக்கும் பொழுது அவைகளும் வரலாம்.
ம்
அடுத்தது வந்து இப்போ பெரிய பெரிய களஞ்சியப்படுத்தவர்கள், இப்போ நெல் களஞ்சியம், மற்றது இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸை விட இந்த உணவு பதார்த்தங்களை களஞ்சியப்படுத்துகிற களஞ்சியங்கள் அது வந்து மிகவும் ஆபத்துக்குரியது.
ம் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுகளும் ரிஸ்க் தானே. எலி எங்கே வருமே,
அந்த அப்போ அதில் வந்து நாங்கள் ஒரு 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 ஒழுங்கான கட்டுப்பாடான ஒரு சுகாதார
பொறிப்பான்கள் கட்டுப்பாடு இருக்கணும் என்ன.
பொறிமுறையையும் கையாள வேணும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கொடுப்பான்களையும் கட்டுப்படுத்த வேணும்.
இப்போ இந்த இடத்துல தான் மக்கள் யோசிக்கணும், இந்த எலி அலைஞ்ச உணவுகளால் வருமாண்டு. இப்போ சில வேளை வீட்டில் ஒரு சமைச்ச சாப்பாட்டை திறந்து வச்சிருக்கணும், அதை வந்து சில வேளை எலி சாப்பிட்டுட்டு போயிருக்கும், அந்த நேரம் வருமா. கட்டாயம் இதில் ஜூரின் வந்தால் தான் அந்த ஒரு இது
இல்லை, பாடி எலி சாப்பிட்டு இருந்தா கூட வரக்கூடிய சாத்தியம் இருக்கு, இருக்கலாம்.
அதில் எக்ஸ்போஸ் ஆயிருக்கும் அந்த கிருமி என்ன.
அந்த ஆக்டிவ் இன்ஃபெக்ஷன் எலிக்கு இருந்தால் சில வேளையில அதுவும் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு.
உணவுப் பொருட்களை ஏழுமானவரை மூடி வச்சு பாவிக்கிறது நல்லது.
மூடி பாவிக்க வேணும்.
மற்றது இந்த எலி வராத மாதிரி ஒரு களஞ்சியங்களை வச்சிருக்கிறது, இந்த நெட்டுகளை அடித்து கதவுகள் இடைவெளிகளால் அதுகளையும் கவனிக்க வேணும்.
ம் ம்
சரி, இப்போ எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம், இந்த தொற்று வந்த உடனே 2 நாள்லயே கம்ப்ளிகேஷன் வருதுன்னு சொல்கிறார்கள்.
ம்.
அப்போ டக்குன்னு அந்த என்னது லங்ஸுக்குரிய சயின்ஸ் வந்து வெளிப்படுத்துண்டு. உண்மையாக இந்த அறிகுறி எப்படித்தான் இருக்கும், அது இந்த கம்ப்ளிகேஷன் வந்து அப்படி இருக்குமென்றது எங்களோட பார்வையாளர்களுக்கு.
நோய் தொற்று வந்து எப்படின்னு சொன்னால், இதுக்கு ஒரு நோய் தொற்றுக்கு முதல் ஒரு இன்குபேஷன் டைம் இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு கிழமையிலேருந்து 2 கிழமை அதுக்குரிய நோய் அரும்பு காலம் எடுக்கும்.
நோயரும்பு காலம். ம்
இதில் வந்து முதல் மிக முக்கியமாக பெரும்பாலானவர்கள் வந்து ஏசிம்டோமேட்டிக்காக இருப்பினும் எந்த விதமான அறிகுறியையும் காட்ட மாட்டோம்.
அறிகுறி ஒன்றும் இல்லை. ம் ம் ம்
சில பேர் வந்து எப்படி என்றால் நார்மலாக ஒரு மைல்ட் ஃபீவர், அதாவது மெல்லிய காய்ச்சல், உடம்பு நோய், தலையிடி, அப்படி சில நேரம் அது வந்து டாக்டர்ஸுக்கோ மெடிக்கல், அதாவது டாக்டர்ஸுக்கு வந்து அது வந்து தெரிய கண்டுபிடிக்க முடியாது.
மைல்டான. ம் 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 கண்டுபிடிக்க இயலாது,
இல்லை நோயாளி டாக்டர்ஸ்கிட்ட எந்த விதமான ஒரு வைத்திய சிகிச்சைக்கு வர மாட்டாங்க.
தேவையில்லை, இன்டர்வென்ஷன் இல்லாமலே சுகமாயிடுவார்.
அந்த வாட்டுக்கு வீட்டில இருந்தே மாறிடும்.
ம் ம்
இதில் பிரச்சனை என்னென்றால் ஒரு அக்யூட் ஃபீவர், அக்யூட் இல்னஸ் வந்து இப்போ ஒரு 3 டேஸ் வந்து ஒரு மைல்ட் இல்னஸ் இருக்கும்.
ம் ம்
அதாவது காய்ச்சல் இருக்கும், மெல்லிய தலைவலி, பாடி பெயின், அது உடம்பு நோ, தசை நோ, அதுகள் இருக்க பார்க்கலாம்.
ம் ஆரம்பத்தில்.
ஆரம்பத்தில் ஒரு அந்த லெப்டோஸ்பைரேமியா, அதாவது அந்த லெப்டோஸ்பைரோசிஸ் வந்து ஆன்டிஜென்ஸ் வந்து கூட பிளட்ல வந்து பெருகிற டைம், அது நிலை வந்து 4 தொடக்கம் 7 நாட்கள் ஒரு, அதாவது 3 நாள் கழிஞ்சு 4 தொடக்கம் 7 நாட்கள் மட்டும் இருக்கு.
ம் அந்த நிலை. அதுதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது.
அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்.
ம்
இப்போ இந்த டைம் தான் எங்களுக்கு முக்கியம், சிவியர் லெப்டோஸ்பைரோசிஸ்.
ம் ம் ம்
சரி, அப்போ இந்த நேரத்தில் வந்து தான் எங்களுக்கு வந்து நோயாளர்கள் எப்படி வரணும்னா, காய்ச்சல் ஹை ஃபீவர் கிட்டத்தட்ட 39, 40, 41 டிகிரி செல்சியஸு கூட காய்ச்சல் போகலாம்.
சரியான காய்ச்சல். ஆ ம்
அடுத்தது சரியான தலையடி, ட்ராப்பிங் ஹெடேக்குன்னு சொல்லி சரியான தலையடியோட வரையணும்.
ம் ம் ம்
சில நேரம் கண் வந்து இப்போ கண்ணில் வந்து ஒரு ரெட்னஸ், கண்ணுண்ட ரெண்டு சிவப்பாக இருக்கும், சிவப்பாக ரெண்டு பக்கமும் கண் வந்து கண் ரெட்னஸ் இருக்கும்.
சோப்பாக இருக்கும். ம் ரெண்டு பக்கம். ம்
சில நேரம் மாறாட்டம், கழுத்து நோதல், மெனிஞ்சியல் சிம்டம்ஸ், இரிட்டேஷன்ஸ் அதோடையும் வர பார்க்கணும்.
மெனிஞ்சோ சைன்ஸ் வந்துடும். ம்
சில நேரம் வந்து கம்ப்ளிகேட் பண்ணி, அதாவது பக்க விளைவாக வந்து கிட்னி பிரச்சனைகள், அது நாங்கள் இனி போர்டில் அட்மிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
பண்ணி பார்த்தா லெஃப்ட்
அதாவது வந்து பேஷண்ட் வந்து யூரின் வெளியேறுறது குறைவா அல்லது யூரின்
போகாம இருக்கு.
போகாமல் கூட வெளியேற்றம் குறைவா அல்லது போகாமல் கூட வரலாம்.
ம்
மஞ்சக்காமாலை, ஜோண்டிஸ் மஞ்சளாக வரும்.
மஞ்சளா.
அல்லது ப்ளீடிங்ஸோட சில கூட வரலாம்.
ம் ம்
ப்ளீடிங்ஸ் அது வரும். இப்போ மூக்கால வாயால் ப்ளீடிங், அது போல் உள்ளுக்குள்ள மேஜர் வைட்டல் ஆர்கன்ஸ்லேயும் அந்த ப்ளீடிங் ரிஸ்க் அதுகள் இருக்கும்.
ம் ப்ளீடிங் பார்ப்போம்.
ஸோ எங்களுக்கு வந்து அந்த ஏன் அது ஆபத்தானதுன்றதுக்கு இதுதான் காரணம்.
அதுதான் அந்த
கூடுதலான ஆட்கள் வந்து சிம்டம்ஸ் இல்லாமல் போயிடணும், ஏசிம்டமேட்டிக் இருக்கும்.
போயிடுவேன் ஏசிம்டமேட்டிக்கா.
கொஞ்சம் பேர் வந்து சிம்டம்ஸ் இருந்து மெடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் ஒன்றும் செய்யப்படாது.
நிச்சயமா.
அப்போ எங்களுக்கு வந்து இந்த ஏரியா மிக முக்கியம். அக்யூட் ஃபெப்ரல் ஸ்டேட் வந்து முக்கியம்.
ஃபெப்ரைல் ஸ்டேட்
அந்த 1 to 3 days ஏதாவது காய்ச்சல் இருந்தால் சின்ன ஒரு பிளட் இன்வெஸ்டிகேஷன் செய்து நாங்கள் அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு வந்து நீங்கள் ஒரு வைத்தியருண்ட உதவியை ஆலோசனையை பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம்.
அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு வந்து
நாங்கள் இந்த மல்டி ஆர்கன் ஃபெயிலியருக்கு போகிறது, அதாவது சிவியர் லெப்டோஸ்பைரோசிஸ் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு, அதாவது லெப்டோஸ்பைரேமியா வராமல் தாங்கள் தடுத்து கொள்ளலாம்.
அடுத்த ஸ்டெப் ஃபெயிலியருக்கு பைரேமியா வர இந்த இடத்துல தான் சார் இந்த கம்ப்ளிகேஷன் நீங்கள் சொன்ன அந்த லெப்டோஸ்பைரேமியா வந்த பிறகு அந்த இறப்பு விதங்கள் அது எப்படி, அது அதாவது மூச்சு விட கஷ்டம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை மட்டும் வீட்டை இருந்துட்டு அந்த நேரம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயினோம்னா அந்த மாதிரி இறப்பு வீதங்கள் அதை காப்பாற்றக்கூடிய நிகழ்தகவுகள் இந்த மாதிரி.
குறிப்பாக வந்து இப்படி சிவியர் லெப்டோஸ்பைரோசிஸ் அதாவது வரைக்க இறப்பு வீதம் கிட்டத்தட்ட கேஸ் ஃபேட்டாலிட்டி ரேட் வந்து 40% கிட்ட இருக்கு.
ம் ரேட் அந்த வந்தா கம்ப்ளிகேஷன் வந்தாக்கள் 40 வீதமானாக்கள் இறந்துடும்.
40% இறக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. அப்போ இது வந்து மிகவும் ஒரு இதுதான் ஒரு ஆபத்தான நிலைமை.
ஆபத்தான நிலைமை என்ன?
என்ன பிரச்சனை என்றால் எங்களுக்கு வந்து kidney failure, liver failure, meningitis, அதாவது மெனிஞ்சைட்டிஸ்க்கு போகலாம்.
liver failure, lungs,
சில வேளையில் வந்து எங்களோட அதாவது என்ன நுரையீரலில் வந்து நுரையீரல் செயலிழப்பு, நுரையீரலில் வந்து குருதி கசிவு அதுகள் ஏற்படும், நுரையீரல் செயலிழப்பு வரும்.
செயலிழப்பு, ரத்த கசிவு,
என் ஹார்ட் கூட இது அதே மாதிரி இரத்த கசிவுகள் வந்து சீரழக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது வந்து செப்சிஸ் ஸ்டேஜுக்கு போயிடும்.
போயிடும்.
அதாவது செப்சிஸ் வந்தோம்னா மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் தான் எங்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை.
சரி. அப்ப 2 நாள்லயே ஏழுமானவர் அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு 2ஆம் நாளே காய்ச்சல் வந்து வாரது நல்லது.
1-2 நாளோ இவைகள் தாங்க முடியாத காய்ச்சல், தலையிடி காய்ச்சல் எல்லாமே இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் உடனே ஒரு இலகுவாக ஒரு மருத்துவ பரிசோதனை, இரத்த பரிசோதனை ஒன்று செய்து, நீங்கள் இரத்த பரிசோதனை செய்ய வேண்டாம், முதலாவது டாக்டர்கிட்ட ஒரு வைத்தியர்கிட்ட உதவியை பெற்றுக்கொள்வது நல்லது.
வாங்க வாங்க கிளினிஷியன் பார்க்கட்டும். இப்ப மக்கள் எதிர்பார்க்கறது இதுதான். இப்ப வெள்ளை தண்ணி நிக்குது, ஆனால் அவை அதுக்குள்ள புழங்க வேணும், தடுக்க வேணும், வருத்தம் வராம தடுக்க வேணும். எல்லாருக்குமே ஒரு பயம் கொண்டு வந்துட்டுது. என்ன செய்யலாம் சாதாரண மக்கள்?
அது கூடுதலாக வந்து உங்களுடைய
எங்களுடைய நிச்சயமா
இதுதான். என்ன பிரச்சனை என்றால், இப்போ வெள்ளம் வந்துட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் முதல் வந்து வெள்ள நீர் சில இடங்களில் வடிய முடியாத நிலைமை இருக்குது.
வந்துட்டு இடமா இருக்கும்.
ஏன்னா இந்த முறை மழை வந்து அக்டோபர்லேருந்து மழை பெய்து கொண்டு எழக்கூடிய அளவில் மண்ணில் வந்து ஈரப்பதன் வந்து
இட்ட வரைக்கும் படியாத இடம் இருக்குது. மழை, தொடர்ச்சியான மழை, தாராளமா நிரம்பல் நிலையில இருக்கு.
நிரம்ப நிலையில இருக்குது. ஸோ தாழ்நில பரப்புகளில் இருக்கிற மக்கள் கூடுதலாக வந்து கால்நடைகள் வளர்க்குற மக்கள், வயல் வேலைகள் செய்கிற நேரம் தான். அப்போ மிக முக்கியமாக வந்து இந்த நோயின் ஆபத்துக்கு உட்படக்கூடியவர்கள்.
நிச்சயமா உரம் போடணும். நிச்சயமா.
ஆகவே நாங்கள் இதில் வந்து ஒன்று இங்கே ஒன்று இப்போ வயலுக்குள்ள தண்ணியை வந்து தேக்க முடியாது எங்களுக்கு, அதை வந்து ஒன்றும் செய்யலாம்.
ம் ம்
வடிகால் அமைப்பு அதில் இருக்குது இருந்தாலும் நாங்கள் வயல் தண்ணியை வெளியேற்ற முடியாது தானே, அது வேலை செய்ய வேணும்.
வெளியே
ஆனால் பொது ஒரு பாதுகாப்பு முறை
பாதுகாப்பு மழை. இப்ப இந்த நேரத்துல வயல் வேலைகள் சரியான வேலை பழுக்கள் இருக்கும், அதாவது உரம் போடணும் அந்த மாதிரி இருக்கும். இப்ப மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும், வயலுக்குள்ள இறங்கலாமா இல்லையான்னு சொல்லி ஒரு பயம் ஒன்று இருக்கும். என்ன சொல்லுவோம்?
இறங்காம முடியாது. ஏனென்றால் விவசாயி சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சாப்பிடலாம்.
கட்டாயம் தேவை, சாப்பிடலாம். நிச்சயமா பாதுகாப்போடும், பாதுகாப்போடும்.
ஸோ ஆனால் அவர்கள் பாதுகாப்பு முறையில் கையாளணும்.
முக்கியமாக காயம் தான் பிரச்சனை.
அது அப்படி பயப்பட வேண்டிய காயம் மட்டுமில்லை, கன நின்று வேலை செய்யுது.
காயத்தோட நீங்க சொன்ன மாதிரி கன நேரம் நின்றாலும் பிரச்சனை.
இப்போ தொற்றொண்டு வருகுது. இப்போ எனக்கு 2-3 பேஷண்ட்ஸ் வந்து 2-3 பேர் பாசிட்டிவ் ஆகிருக்கணும். அப்போ நாங்கள் ஒரு தொற்று ஒரு அவுட் பிரேக் ஒன்று இருக்குது.
ஆமா இருக்குது.
அப்போ நாங்கள் என்ன கவனம் இல்லாமல் இருக்கல அதுதானே. அப்போ நாங்கள் பாதுகாப்பு முறைகளை கையாள வேணும். இப்போ நீங்கள் கைக்கு க்ளவுஸ் அதுகள் போடலாம், காலுக்கும் வந்து பூட்ஸ் அதுகள் போட்டு வேலையில் அதில் செய்யலாம், பிரச்சனை.
ம் நிச்சயமா
ஆனால் ஒரு காய்ச்சல் அதுகள் வந்தால் உடனே மருத்துவர்கிட்ட
மருத்துவர்கிட்ட போறது நல்லது.
உதவியை நாடுறது நல்லது.
மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் சார். இப்ப அநேகமான கிணறுகளை சுத்தி வெள்ளம் நிக்குது, கிணத்துக்குள்ளேயும் தண்ணி நிக்குது, அந்த தண்ணியை தான் பாவிக்கணும்.
ம் ம்
இப்ப அந்த வெளியில நிக்கிற தொற்றடைஞ்ச தண்ணி அதுக்குள்ளால போயிருக்கலாம். இப்ப அந்த தண்ணியை குடிக்கிறதால வரலாமா என்ற ஒரு கேள்வி. அதாவது காயத்துக்குள்ளால போற மாதிரி வாய்க்குள்ளால குடிச்சாலும் வரலாமா அந்த தண்ணியை?
ஓ வரும், கண்டிப்பாக.
வரும், கண்டிப்பா வரும்.
இப்போ கண்டிப்பாக வரும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் முக்கியம் இந்த நீர்த்தேக்கங்கள், கிணறுகள், இப்போ வெள்ள நீர் கலந்த கிணறுகள் நீங்கள் குளோரினேஷன் அதுகள் செய்வீங்க.
நிச்சயமா.
அதோட வந்து குடிநீர் வந்து எந்த குடிநீரையும் கொதிக்க வச்சு
ஆறு
ஆற வச்சு பாவிக்கிறது வந்து நல்லது.
நல்லது.
ஏனெண்டா நல்லது என்ன, அப்படித்தான் பாவிக்கணும், கட்டாயமானது.
கட்டாயம் மண்டேட்டரி.
அது கட்டாயமானது. கொதித்தாரிய நீரை பாவிக்கிறது கட்டாயமானது. நீங்கள் வீட்டில் கூட கொதித்தாரிய நீர் கொதித்தாரிய நீர் என்றால் அது ஒரு மூடிய பாத்திரம், அதால் நீங்கள் மூடி வச்சிருக்க வேணும்.
நிச்சயமா.
அது மட்டும் இல்லை, இப்போ எந்த உணவு பதார்த்தங்கள் என்றாலும் நீங்கள் வடிவாக சுத்தமாக கழுவி அதை வந்து
நல்லா வேக வச்சு சாப்பிட்றது, சுட சுட சாப்பிட்றது இந்த இடத்த இதுக்கும் ஒரு நல்லம் போல இருக்குன்னு.
வேக வச்சு சாப்பிட்றது. மற்றது பழங்கள் பாவிக்க. இப்போ பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக, இப்போ வாழைப்பழ கடையிலெல்லாம்
அது ஃப்ரெஷ்ஷாக தானே சாப்பிட்றது. உண்மை உண்மை கதை. அடிச்சு விட்ருமே என்ன?
எலிக்குரிய தொற்றுதலுக்குரிய இது கூட இருக்கும் பல கடைகளில்.
ஓ,
அப்போ அந்த கடையில் வந்து நான் வந்து ஒழுங்கான ஒரு பொறிமுறையை கையாள வேணும்.
இந்த பிராணிகள் இல்லாத மாதிரி வச்சிருக்கணும்.
இல்லாமல் அதை நெற்றுகள் அடித்து இரண்டி.
இப்போ இந்த இடத்துல இந்த பாக்டீரியா குளோரினுக்கு சாகக்கூடியது தானே. அப்போ குளோரினேஷன் வந்து உண்மையாக நல்லது.
என்னை பொறுத்தவரைக்கும் அது தெரியல, குளோரினேஷனுக்கு ரக்குமோ தெரியல.
ஆ,
ஆனால் வெளிநாடுகளில் கொப்பர் சல்ஃபேட் சம்திங் கொப்பரோட சேர்ந்து பாவிச்சு அந்த நீர்த்தேக்கங்களுக்கு அது கொப்பர் கலந்த ஒரு ரசாயன பதார்த்தத்தை பாவிக்கிறேன் அந்த கிருமியை அழிக்கிறதுக்கு.
அதை பாவிச்சு தான் அழிக்கிறாங்க. அழிக்கிறது
ஆனால் கூடுதலாக நீர்த்தேக்கங்கள் எல்லாம் கிருமியை அழிக்கிறதுன்றது கஷ்டம் கஷ்டம் கடினமானது.
கஷ்டம் கஷ்டம். புதுசாக வந்து கொண்டு தானே தண்ணி மழை பெய்து கொண்டிருக்கு.
ஏன்னா தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கிறபடியாக கஷ்டம். இது வந்து கூடுதலாக நாங்கள் எங்களை பாதுகாக்கிறது, மற்றது அந்த உணவு பதார்த்தங்களை, உணவு களஞ்சியங்களை, அதாவது இப்போ நெல், மற்றது இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸ், மற்றது இந்த மரக்கறி எங்களை சந்தைகள், அதில் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பு பொறிமுறைகளை கையாள வேண்டும்.
பாதுகாப்பு எலி வழங்கக்கூடிய இடங்கள். சந்தைகள் பொறிமுறைகளை கையாள வேணும் சார். நிச்சயமா இந்த இடத்துல சகல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள்லேயும் வந்து அந்த அலுவலகங்களில் பொதுமக்கள் வந்தால் குளோரின் வேண்டி கொண்டு போகலாம். ஒரு சின்ன டப்பியோ என்னவோ கொண்டு வந்தால் வேண்டி கொண்டு போகலாம். குளோரினேஷன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி ஒரு காணொலி ஏற்கனவே போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்தா நீங்களே வீட்டில் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது தவிர வைத்தியர் அவர்கள் சொன்ன மாதிரி கொதித்து ஆறின நீரை பருகுங்கோ, காலில் காயங்கள் இருக்கோ இல்லையோ, கன நேரம் அந்த வெள்ள நீருக்குள்ள காயம் இல்லாட்டியும் நிற்கக்கூடாது. காயங்கள் இருந்தால் அதை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லி இந்த எலிக்காய்ச்சல் உண்மையாக ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் கம்ப்ளிகேஷன்ஸ் என்றது வைத்திய அதிகாரி அவர்களுடைய கருத்துக்களில் இருந்து தெளிவாக இருக்குது. எனவே இந்த அருமையான கருத்துக்களை வழங்கிய மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையினுடைய வைத்தியர் நிருபதாஸ் நரேந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகள். நன்றி சார். நன்றி.